விரா கணக்கு தான் குஷி அட்டி நொறுக்குது.
ம்.
என்ன குச்சி நிறைய இருக்கு.
இன்றைக்கி இந்த கம்மாய்க்கு மீன் பிடிக்க வந்திருக்கிறேன். அதுவும் பால் செட்டு போட்டு மீன் பிடிக்க வந்திருக்கிறேன். எந்த கம்மான்னு கேட்காதீங்க, இடத்த சொல்ல மாட்டேன். மீனை பிடிக்கிற மீனை மட்டும் பாருங்கள். வாங்க பால் செட்டு போடுவோம்.
இந்த குட்டி
இவர் தான் நம்மளை கூட்டியாந்தவர். இங்கிட்டு திருப்புங்க, கேமரா திருப்புங்க.
யாரு ஏங்க
அண்ணன் தான் கூட்டியாந்துருக்காரு மீன் பிடிக்க. எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். தூக்கி போடுங்க வேமா. இங்கே போகுனது இல்லையே. ஒரு வழியாக போயிடுச்சு கம்மாக்கி.
நானே ஒரு கம்பு மாதிரி இருந்துச்சு. போடுங்க, அந்த மூளையை அணைச்சடிங்க.
மீன் பெருசு தான் போலங்க, நுரையெல்லாம் அடிக்குது பாருங்க.
பந்தை உள்ள அமுக்கணும்.
இல்லை தான் மாட்டி இழுத்துட்டு போகுதா?
இருக்குமா?
ம், மீன் இழுத்து போடுங்க.
ம், பெற்றுச்சுங்க. இழுத்துருங்க மாதிரி. ஆ ம், மாடு மாட்டிருக்கு.
மீன் வெயிட்டாக இருக்கா என்ன?
வீட்டில் அந்த அந்த எல்லாம் மாதிரி ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல, அது மாதிரி இருக்கு.
ம்,
இந்த சட்டத்தை எடுக்குது எனக்கு தெரிஞ்சு.
அதான் அதான்
ம்,
எங்கிட்ட போகிறாங்க?
சைடில் அந்த கட்டலா மாதிரி தான்.
இல்லை இல்லை
என்ன மிரு இதானே கொட்டலா தானே?
எட்டலாம் இல்லை, அதான் லேசாக மாட்டிருக்குதுங்க.
வா
அதே ஐயோப்பா, எடுத்துடலாமா? ஐயா,
ஐயா பிறண்டாமாங்க.
லைட்
எதில் கோர்த்து கோர்க்கவே இல்லை முதல்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அது அது
ஐயா இன்னும் கொஞ்சம் போயிருக்குமே.
எதில் மாட்டிக்கிட்டு வருது?
மூண்டு இதில் மாட்டிக்கிட்டு
எப்படி வருது அந்த மீன்? இந்த மீன் சா இந்த சாகனோட விதி இருந்திருக்கும் போல. அதுதான் எப்படி வருது.
இது ஒரு கிலோ வரும். அது இதை எடுங்க.
அதுதானே இன்னைக்கு நிறையா பிடிச்சேன்.
ம்.
குச்சி அந்த இருக்கிறேன்.
இந்த குச்சி எதுக்கு ஊன்றிய? இந்த குச்சி எதுக்கு ஊன்றீங்க சொல்லுங்கள்.
தப்பா சுத்துறதுக்கு.
டப்பா சுத்துற டப்பா அது அவன் கையில் சுற்றினாலும் சுற்றுமே, அப்புறம் எங்கள் இதில் குத்துட்டிய குச்சியில் ஊன்றிய.
அப்படி பண்ணி இருக்கிறேன்.
மீன் கடிச்சா மாட்டுன்னு சொல்லுங்க. மீன் கடிச்சா இழுத்துட்டு போங்க.
என்னது காமெடி பண்ணி இருக்கிறேன்?
வரிசையாக வாட்டர் can அடுக்கி வச்சிருக்கிறான். எல்லா துணியும் ரெடியாக இருக்குது. மீன் பிடிக்கிற மாட்டுறதே வெயிட்டிங். மீன் மாட்டினோன்னா மீனை மீனை ஃபுல்லாக இழுத்து தள்ளி வெளியே கரையில் போட்டுருவோம். பார்த்து ஏதாவது சொல்லுங்கள்.
சின்ன மீனா வருது.
இவர் எத்தனை மீன் எத்தனை வீடியோ பார்த்துருப்பிய? சின்ன மீனாக வருதா?
மீனை காணு. ஆ, சிலேபி தாங்க.
சிலேபி தான் வருதா?
சிலேபி தாங்க. தூக்குங்க வெளியே.
வரையே தெரியாதா?
ஆ,
சுண்டும் போதே தெரியாதா?
சிலேபி, நல்ல சிலேபிங்க.
சரி, மொதல் அட்டம்ப்ட்டு சிலேபியா.
ம்
ஓகே.
ஓ,
மீனை மாவுக்கு எடுத்துச்சா நீ அம்மா இருக்கு கை துணி நல்லா இருக்குங்க.
ம்
ஆ, போதுங்க போதுங்க, மாட்டிச்சுங்க. எடுங்க கரெக்டா. சிலேபி
மீன் வருதா? அப்படி சிலேபியாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
தான் தெரியுது.
சிலேபி.
என்னமோ வருது. ஆனால் இல்லை, சிலேபி இல்லை,
ஆ,
ம், கெண்டையா?
சிலேபி இல்லை, கெண்டை. ம்
அடிங்க ஒழுங்கா.
கெண்டை கெண்டை பார்த்து பிடிங்க. என்ன கீழே வரைக்கும் போயிடுச்சோ?
சின்ன
ஒரிஜினல்
ஒரிஜினல். லேசாக தான் மாட்டிருக்குது.
ம்,
தூக்கி வெளியே விடுங்க.
என்ன நீ ஆட்டம் காட்டுறா தூக்கி வெளியே போடுறதுக்கு?
ரெண்டு மாட்டு மாட்டிட்டா
அதான்
ஒரிஜினல்.
அது.
வந்ததுக்கு பிளான் சக்ஸஸ். இந்த மீனை ஆள் அதிகமாக போட்டியலோ?
மீன் வருதாமா?
மீன் இருக்கு.
ஆ, சிலேபியா?
சிலேபியா என்ன மீன்?
ஏய், கட்டலாமா?
கட்லா தான் ஒரிஜினல்.
கட்டில் ஒரிஜினல் தலைவர, ஒரிஜினல். புது தூண்டி வேற.
வலையோட வருது.
ஐயா மாட்டிக்கிச்சா? எவ்வளோ மாட்டிக்கிச்சா?
ஒரு வாட்டி விலை விட்டு வந்திருக்காங்க.
வலை உள்ள உள்ளான கிடக்கும் போல இந்த கம்மாய்.
உள்ளதான் கிடக்கு ஏரியா.
இல்லை இல்லை, இந்த ஓரத்தில் இருந்த அன்னைக்கு போட்டது.
இந்த இங்கே கிடந்ததோ
மாமி நமக்குமோ
நமக்கு
வாயை
வாய் பிஞ்சு வச்சு.
இன்னொன்று விடு விடு விடு.
மாவு இவ்வளோ மாவு கிடந்திருக்காரு.
அப்புறம் ரெடி பண்ணு. இந்த புது தூண்டி இன்னைக்கு மாட்டிச்சா?
மாட்டிருச்சியா?
ரைட்.
சரி,
ஃபைட்டு தண்டியா?
புதுசாக வாங்கினது மீனை பிடிச்சிட்டாரு.
ஆமாம்.
கொட்லாவே இருக்கும். விடாதீங்க, அப்புறம் அந்த தூண் வேண்டுமாமா?
கொஞ்சம் அலப்புறம் இல்லை,
கொட்லாவே தான் இருக்கும். கொட்லாவே தான்.
ம் வருவனாங்குது வெளியே.
பெருசு இல்லைங்க.
பாப்புலட்டு மாதிரி தெரியுது.
இல்லை கொட்லா எனக்கு தெரியாதா?
ப்ராப்ளம் இதில் அப்போ இது
பாட்டில் கொட்டலா போய் தரையில் வாயாது, தரையில் வாயாது கொட்டலா.
ஆ பாப்புலேட்டா? ஏமா?
பாப்புலட்டு மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம், பாப்புலேட்டு.
வருவனா.
மேலே வரல.
நீங்கள் இது போயிருங்க.
இல்லைங்க, பாப்புலட்னா பிக்காது.
இல்லை,
இல்லை நீங்கள் வா தலைவர் இல்லைண்ணா.
அவர் என்னமோ இது பண்ணுறாரு, பாப்புலட்டும் இல்லை,
கொட்லா
ஒரிஜினல் இல்லைங்க,
கட்லா தான்
ஒரிஜினல் ஒரிஜினல்
கட்லா ஒரிஜினல்.
ஒரிஜினல் தான்.
பெருசு.
பாருங்க, கொஞ்சம் கூட மயங்கலை.
விட்டு பயங்கல. பைய பைய வரட்டு வரட்டு வரட்டு.
நல்லா பெருசு நல்லது.
பெருசுங்க.
இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இழுத்துட்டு கிடந்தா
நல்லா மாட்டிக்கிச்சு, வெளியே மாட்டிக்கிங்க. இல்லைங்க, உள்ள மாட்டி தான் வெளியே வந்துருச்சு. இந்த முள்ள இப்போதே மலைச்சு போட்டேன்.
ஒரு கிலோ வருமா அதில் வேறு?
ஆ ஒரு கிலோ வரும்.
ஆ ஒரு கிலோ வரும்.
அப்படிங்க.
அப்படியே எடுத்துருங்க. அண்ணன் முடிச்சாரு. சரி, மீன் இருக்கு.
ம்
ஓடிட்டே திடீர மாதிரி இருக்கு.
மீன் இருக்குல்ல?
அப்புறம் ஆட்டு சாட்டு புக்கு டப்புன்னு எதுக்கு இந்த
இதில் போய் இங்கே மாட்டுது என்ன மாதிரி?
ஏன் இப்படி சிக்கிறது?
இந்த சிலேபி வருது?
சிலேபி சிலேபியா ஒரிஜினல் சின்ன ஒரிஜினல்.
எப்படி இங்கே எப்படி வரேன்? ஒரு சில
அது என்ன இப்படி மாட்டிருக்கு?
இந்த பண்ணுறது அதுக்கு ஒன்று தான் ஆகுது.
செத்து போகாதா?
அதெல்லாம் சாகாது. அதெல்லாம் லேசாக வெளியே தான் மாட்டிருக்கு. விட்டுருவோமா?
தூக்கி போடுங்க. அது எதுக்கு
அது உயிரோட
பெருசாக எதிர்பார்க்குறோம் நாங்கள். இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஆ இன்னும் பெருசாக இல்லை, அதை பார்த்து சொல்லுங்க. அப்படி
பெருசாவா?
இதெல்லாம் செட் ஆகுது, இதோட பெருசாக எதிர்பார்க்குறேன்னு சொல்லுங்க.
ஒன்று சும்மா அதெல்லாம் சொல்ல தெரியாது எனக்கு.
போடுங்க நல்லா.
ஆ ஏப்பா காட்டு பாருங்க.
அந்த இப்போ இப்போ தெரியுதா இருக்கிறது?
நல்லா போகுது போகுது.
ஓ இல்லைங்க, இல்லை பெருசு.
பெருசு வரைக்கும் அப்படியே காணாம போச்சு.
கீழே வருது மீன்.
வா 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 வா.
கொட்லா கொட்லா சொன்னா
இல்லை,
ம் இது கொட்டலாதான் கொட்டலாதான்.
கொட்லா கொட்லா தெரியாதா?
ஏற்றுறது
லேசான மாட்டிருக்கானே, லேசான மாட்டிருக்கு.
ஆ அதே மாதிரி இருக்கு.
ரொம்ப கவனம்ண்ணே.
அது மேவாயில் மாட்டிருக்கு, அதனால பயப்பட தேவையில்லை.
இல்லை உடம்புலையும் மாட்டிருக்கு, உடம்புலையும்.
முது முதுரையில் மாட்டிக்காருங்க.
எப்படி நம்ம கூட்டம் மாட்டிருக்கு. ஆ சரி. ஆ
திரும்பி நல்லா கழிச்சுக்கோங்க. சரியானது இல்லையா?
ம்
இல்லை,
ஆ
மேவாயில் மாட்டிருக்குல்ல, அதனால தான் தூக்கி வீசினேன்.
அஞ்சு ஒரு முள்ளு தான் மாட்டிருக்கு.
மாட்டிருக்கு.
மாட்டிச்சா?
ஆ ஆ மாட்டிடுச்சு பெருசா.
மீன் வருதா இல்லையா? இல்லையா? அப்புறம் என்ன ஆட்டுச்சு அந்த ஆட்டு?
அடிச்சுக்கிட்டு இருந்திருக்குங்க கண்ட.
இப்போ
இதெல்லாம் விடக்கூடாது.
இன்னும் பெருக்கவே இல்லை.
எல்லாமே வாங்கி விட்டது.
வாயை பாருங்க,
ம்
வாயை சின்ன நல்ல இதில் எப்படி தாங்க இருந்திருக்கு.
மீன் மூணு மீன் நல்ல மீன்.
ம் மண்டை தான்.
மண்டை தான் பெருசு.
ம்
உசுராதாங்க இருக்கு புறாமே,
மீன் உசுறுதான்.
ம் சரி,
சாவே இல்லை எதுவுமே. நீங்களே செத்து போச்சுட்டீங்க.
அது அப்படி கிடந்துச்சு.
ஆமாம்,
உசுராக தான் இருக்கு.
போன வருஷம்.
மூணு கட்டலா ஒரு கட்டல துள்ளுது சின்னது.
அதுதான் அந்த மீனுக்கு தான் இப்போ எதிர்பார்த்து வந்தது.
அது பெருசு பெருசு தான் கிடச்சிருந்துருக்கு.